பசுபதி, தமிழ் இணை பேராசிரியர், மாநிலக் கல்லூரி. தமிழ் அகராதி ஆய்வு ஆய்வுக்களத்தின் முனைவர் பட்டம் மற்றும் பல ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியவர். முப்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை வழங்கியுள்ளார். தமிழ் தமிழ் நிகண்டு வரலாற்றில் திவாகரம், குறு குற்றியலுகரம் மூவகை நோக்கு, தமிழர் கலை கோட்பாடு வித்து வித்தும் வளர்ச்சியும் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். தமிழ் இலக்கிய மாமணி நிகண்டு திலகம், ஆய்வு ஆய்வுலகத்தின் சிற்பி, சித்தாந்த திவாகரம் போன்ற போன்ற ஆறு விருதுகளை பெற்றுள்ளார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி முழு கூடுதல் பொறுப்பு முதல்வர் ஐயா, தமிழ்துறை தலைவர் நண்பர் தி நடராஜன் ஐயா மற்றும் வரவேற்புரை ஆற்றிய சந்திரன் ஐயா, மற்ற பேராசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது முதல் அமர்வாக சிறப்புரை வழங்கும் வாய்ப்பு எனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதற்காக நான் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு சில நிகழ்வுகளை கூறி பிறகு என்னுடைய உரைக்குள் செல்ல விரும்புகிறேன். நான் ஒரு முறை ஒரு தானியில், தானினா மாணவர்களுக்கு தெரியுது இல்லையா, ஆட்டோ ரிக்ஷா, ஒரு தானியில் பயணித்துக் கொண்டிருந்த பொழுது ஓட்டுநர் அவர் கொஞ்சம் நல்ல துடிப்பாக பேசக்கூடியவர். நல்ல வெடக்கோழியும் வெடச்சேவலும் போகுது அப்படின்னார். அப்படின்னா என்னன்னு ஏதாவது தெரியுமா யாருக்காவது? நல்ல வெடக்கோழியும் வெடச்சேவலும் போகுது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா புன்னகையோட சொன்னார். அவர் ஒரு அழகு ரசனை விரும்பி போல இருக்கட்டும். அந்த பொருள் புரியுதா? சரி, இது நடந்த நிகழ்வு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. இந்த கூற்றை கூறியவர் சண்முகவேல் என்ற ஆட்டோ ஓட்டுநர், தானி ஓட்டுநர். இதை நான் வந்து ஒரு பதிவாக நான் இந்த அவையில பதிவு செய்கிறேன். அடுத்த ரெண்டாவது ஒரு நிகழ்வு, அகராதியியல் பற்றி மிகப்பெரிய அளவிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய அறிஞர்கள் யாருடைய பேராவது தெரியுமா மாணவர்களே? தமிழ் அகராதியியல் அறிஞர்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோன்றீங்களா? சரி, இப்போ நடப்புல வ ஜெயதேவன் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மொழித்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர். அவர் ஒரு தகைசால் பேராசிரியர், அதாவது எமினன்ட் ப்ரொஃபஸர்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கான நல்ல தமிழ் சொல் தகைசால் பேராசிரியர். மாணவர்கள்லாம் குறிப்பெடுத்துக்கணும். நல்ல தமிழ் சொற்களை பயன்படுத்துவதற்கு தமிழ் இலக்கிய மாணவர்களாகிய நீங்கள் நிறைய அகராதிகளை படிப்பது ஒரு பயிற்சி. ரெண்டாவது, இது மாதிரி கூட்டங்களில் சொற்பொழிவுகளில் இருக்கிற நல்ல தமிழ் சொற்களை எல்லாம் கூட குறிப்பெடுத்து பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்தினா தானே சொற்கள் வாழும். நம்ம சொற்களை பயன்படுத்தலைன்னா சொற்கள் வழக்கு இழந்து போகும். அதனுடைய அருமையை சொல்றதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதனால ப்ரொஃபஸர், அது பேராசிரியர் வ ஜெயதேவன் அகராதியல் அறிஞர், அவர் திருத்தி மேம்படுத்திய சென்னை பல்கலைக்கழக பேரகராதி மூன்று தொகுதிகள் கொண்டு வந்தார். அதுல ரெண்டு தொகுதி ஆனான்ற ஒரே எழுத்துக்கு மட்டுமே, அ அந்த எழுத்துக்கு மட்டுமே ரெண்டு தொகுதி. அடுத்து ஆவணாவுக்கு ஒரு தொகுதி கொண்டு வந்தார். அதோடு அவருடைய கடுமையான உழைப்பு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகால பணி அது தடைப்பட்டு நின்று விட்டது நிதி போதாமை காரணத்தினால. ஆனால் அவர் அதுக்கிடையில நிறைய நிகண்டுகள்லாம் நூல்களை எல்லாம் வெளியிட்டுட்டார். பதிப்பிச்சு நல்ல செம்பதிப்பாக ஆராய்ச்சி பதிப்பாக வெளியிட்டார் வா ஜெ ஜெயதேவன் அகராதியல் அறிஞர். அப்புறம் பே மாதையன், அவர் தமிழ் அகராதியியல் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. நிறைய அகராதி தொடர்பாக நிறைய எழுதியிருக்கிறார். அதெல்லாம் நீங்கள் இணையதளத்தில் தேடினா கூட கிடைக்கும். அப்புறம் தமிழ் பல்கலைக்கழகத்தில் சித்திரகுத்தனார், அப்புறம் சுந்தர சண்முகனார், அவரும் தமிழ் பல்கலைக்கழகத்தில் இருந்தவர் தான். இவங்கெல்லாம் அகராதிகள் அறிஞர்கள். சுந்தர சண்முகனார் அவரு நிறைய அகராதி தொடர்பான கட்டுரைகள் நூல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாரு. இவங்களெல்லாம் விட முக்கியமாக தமிழ் பேரகராதி ச வையாபுரி பிள்ளை, அவர் வந்து இருபதுகள்லேருந்து முப்பதுகள் வரைக்கும் ஒரு பதினோரு ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் தலைமை பதிப்பாசிரியராக விளங்கி ஆறு தொகுதிகள் தமிழ் பேரகராதி, ஆங்கிலத்தில் தமிழ் லெக்சிகான் எல்இஎக்ஸ்ஐ சிஓஎன் என்று அந்த தலைப்பு இருக்கும். நீங்கள் அந்த புத்தகங்கள்லாம் நூலகத்தில் பார்த்துருக்கீங்களா? தமிழ் பேரகராதி ஆறு தொகுதி, அதோடு சேர்ந்து ஒரு தொகுதி இணைப்பு, அதாவது அனுபந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அகராதியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? சா வையாபுரி பிள்ளை அவருடைய அந்த அகராதியில சில குறைபாடுகள்லாம் இருக்கு. அதை பற்றியே ஒரு நூல் எழுதியிருக்கிறார் தேவநேய பாவாணர், சென்னை பல்கலைக்கழக பேரகராதியின் சீர்கேடுகள்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அகராதிகள் அறிஞர்கள் நிறைய மாணவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த வகையில முதல்ல ஒரு நிகழ்வு சொன்னேன் இல்லையா, ஒரு தானி ஓட்டுநர். இப்ப வா ஜெயதேவன் ஐயா சொன்ன ஒரு கருத்தை சொல்றேன். அந்த நிகழ்ச்சி என்னன்னா, அவரு பேராசிரியர்களுக்கு பாடம் எடுக்கின்ற வகையில இந்த புத்தொழி பயிற்சிக்கெல்லாம் வருவார். ஒரு வகுப்புல சொன்னார், லண்டன் மாநகரத்துல ஒரு தெருவில் நல்ல ஒரு அழகான பெண் நல்ல அலங்காரத்தோட நடந்து போயிட்டு இருக்கா. அவளை பார்த்து அவளுக்கு பின்னாடி இருந்த ஒரு இளைஞன், இந்த கல்லூரி மாணவர்கள் வயதுல கூட இருக்கலாம், அவன் என்ன தெரியுமா கேட்குறான், அவன் கூப்பிட்றான், அவளை கூப்பிட்றான், ஹாய் சிக்கன், ஹாய் சிக்கன் அப்படின்னா. யாதோ சொல்றான்னு நினச்சிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டே இருந்தான். அவ திரும்பி கூட பார்க்கல, அவளை பத்தி இல்லைன்னு நினச்சிட்டு போனான். மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டான், ஹாய் சிக்கன். அப்புறம் கிட்ட போய் கூப்பிட்டான், ஹாய் சிக்கன் அப்படின்ட்டு. அவளுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு. வந்துச்சு கோபம், அவனை பிடிச்சி அடிச்சுட்டு உடனே மான நஷ்ட வழக்கு தொடுத்துட்டான். அவன் என்ன பண்ணா, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி எடுத்துட்டு போய் நீதிமன்றத்தில் பாருங்க, இங்க சிக்கன் அப்படின்னாக்கா பெண் என்று இருக்கிறது. உடனே வாழைக்குமரி பெண் என்று இருக்கிறது. இது வந்து நான் சொன்னதுல தவறே கிடையாது, இவன் நல்லா அழகா இருக்கான்றதுல இவளுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்ட்டு அவன் தப்பிச்சிட்டான். இப்போ எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த ரெண்டு நிகழ்வு ஒரு சாதாரண தமிழ் தானி ஓட்டுநர் அவருக்கு இந்த விடைச்சேவல் விடைக்கோழி என்பது இளம் நங்கையையும் இளம் நம்பியையும் குறிக்கிறது என்பது தெரிந்திருக்கிறது. நான் அவரிடம் கேட்டேன், பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு சண்முகவேல் தானி ஓட்டுநர்கிட்ட நான் கேட்டேன், இந்த சொல் வழக்கு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? அதை வழக்கத்தில் சொல்லுவாங்களே, தாத்தாலாம் சொல்லியிருக்காங்க, தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, எங்கள் அம்மா அப்பா கூட தெரியும், அவங்களாம் சொல்கிற வழக்கத்தை நான் சொன்னேன், நானா சொல்லலை அப்படின்னாரு. இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அதாவது அந்த விடை அப்படின்றதும் நம்ம ரொம்ப முக்கியமானது, நல்லா விடைச்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றது. அந்த இளமையில முறுக்கும் அழகு, அதே சமயம் அழகு நளினம் அது ஒரு பக்கம், அதே சமயத்தில் முறுக்கு செருக்கு எல்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த விடைச்சேவல் விடைக்கோழி என்ற வழக்கு, ஆங்கிலத்திலே அழகான பெண்ணை சிக்கன் என்று அழைத்த வழக்கு, இதெல்லாம் வந்து நமக்கு இருக்குன்னு தெரியாமலே தேவையில்லாமல் அந்த பெண் போய் வழக்கு தொடுத்துட்டான். ஆ ஆனால் அவளுக்கு வந்து அதனால் ஒரு அகராதி பொருள் தெரிய வந்தது. இதை வந்து ஒரு ஒரு அகராதிகள் பற்றிய ஒரு இரண்டு நிகழ்வுகளை உங்கள் முன்னுடைய வச்சுட்டு இதுக்கு பிறகு என்னுடைய ஆய்வு களத்துக்குள்ளே போகிறேன். இப்போ தமிழ் அகராதியியல் என்று சொல்லும் பொழுது நாம் தொல்காப்பியத்திலிருந்து தொடங்க வேண்டியுள்ளது. என்ன, எதுக்கு எடுத்தாலும் இந்த தமிழ் பேராசிரியர்கள் தொல்காப்பியத்திலிருந்து தான் தொடங்குவாங்களா? என்ன செய்வது? மேலை அறிஞர்கள் எல்லாம், ஐரோப்பிய அறிஞர்கள் எல்லாம், அமெரிக்க, கனடா, மற்ற கண்டங்களில் வாழ்கின்ற அறிஞர்கள் எல்லாம் எல்லாம் கிரேக்கத்திலிருந்து தொடங்குறாங்க இல்லையா? அதுபோல நாம் என்ன பண்றது? தொல்காப்பியத்தை தொடங்க வேண்டியிருக்கு. தொல்காப்பியம் இன்றைக்கு சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை பரவலான ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டு ஏராளமான நூல்கள் இருந்தன. அவையெல்லாம் கடல்கோளில் அழிந்து விட்டன. நமக்கு கிடைச்ச நூல் தொன்மையான நூல் தொல்காப்பியம். இந்த காப்பியம்ன்றதே ஒரு குடி மரபுங்க. நான் இதை பத்தி விரிவா சொல்ல முடியாது, நேரம் கருதி சுருக்கமா முடிக்கிறேன். எப்படி ஓவியக்குடி, சிற்பக்குடி, அதாவது கல்தச்சர், மரத்தச்சர்னு சொல்றாங்க, ஸ்தபதின்னு சொல்றாங்க சமஸ்கிருதத்துல. அது போல சிற்பி, அதாவது சிற்பக்குடி, ஓவியக்குடி, இவங்கெல்லாம் இன்னைக்கும் வந்து மகாபலிபுரம் பக்கத்துல இருக்காங்க. நிறைய சுற்றி மகாபலிபுரத்துல ஓவியக்கல்லூரி, சிற்பக்கல்லூரி இருக்கிறது இல்லையா? அந்த ஓவியக்குடி, சிற்பக்குடி போலவே காப்பியக்குடி என்ற ஒரு குடி. அந்த குடி மரபினர் தமிழ் இலக்கியங்களை, இலக்கணங்களை, இன்னும் நூல் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் ஓலைச்சுவடிகளிலே எழுதி வைத்து அவற்றை பாதுகாத்து படியெடுத்து அவற்றை மக்களிடையே பரப்பிய ஒரு மரபினர் காப்பிய குடியினர். அவங்க தான் பிற்காலத்தில் என்ன ஆயிடுச்சு, பல்வேறு தொழில் செய்கிறவங்களும் சாதி மரபாயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த வகையில் கவிராயர்னு ஒரு சாதி மரபாயிடுச்சு. ராம நாடகத்தை எழுதியது யாரு மாணவர்களே? கலந்துரையாடல் என்று உங்கள் துறைத் தலைவர் போட்டிருக்கிறார். ராம நாடகத்தை எழுதியவர் அருணாச்சல கவிராயர். சரிங்களா? அந்த கவிராயர் மரபு. திருக்குற்றால குறவஞ்சி எழுதியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். இது போலதான் பழங்காலத்துல காப்பியாற்று காப்பியனார், பல் காப்பியனார், அப்படி ஒரு மரபு இருந்தது காப்பியக்குடி என்று. அதுல தோன்றியவர் தான், அதுலயும் தொன்மையான காப்பியக்குடியை சார்ந்தவர் தான் தொல்காப்பியர். அது அவர் இயற்பெயராக இருக்க முடியாது, அது ஒரு குடிப்பெயர். அவர் இயற்றியதனால் தொல்காப்பியம். நம்ம மாணவர்கள் நிறைய பேர் தப்பு பண்ணிடுவாங்க. தமிழ் தோன்றிய முதல் காப்பியம் எது? தொல்காப்பியம். சில பேர் என்ன பண்ணிடுவாங்க, சிலப்பதிகாரம்னு போட்டுருவாங்க. தவறு. தமிழில் கிடைத்துள்ள முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழ் தோன்றிய முதல், அது தமிழில் கிடைத்துள்ள முதல் நூல் தொல்காப்பியம். ஆனா அது இலக்கண நூல். சரியா? இளங்கலை மாணவர்கள், முதலாண்டு மாணவர்கள் கூட இருப்பீங்க, அதுக்காக சொல்றேன். சரி, நம்ம இங்க விஷயத்துக்கு வந்துருவோம். தொல்காப்பியத்துல தான் அகராதிக்கான கூறுகள்லாம் இருக்கு. தொல்காப்பியர் என்ன பண்றாரு? எடுத்தோடனே முதல் நூற்பாவிலேயே எழுத்தனப்படுவ அகர முதல் நகர இருவாய், ஆ முதல் இன் வரை. அங்கே அகர வரிசையை சொல்லிட்டாரு பாருங்க.
முதல் நூற்பாலே அகர வரிசையை சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? இது போல எண்ணிறந்த நூற்பாக்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் பட்டியலிட்டு தனியாக வா ஜெயதேவன் ஐயா தொல்காப்பியத்தில் அகராதி கூறுகளை பற்றி ஒரு கட்டுரையாகவும் எழுதியிருக்கிறாரு. அவருடைய தமிழ் அகராதி வளர்ச்சி வரலாறு அதில் ஒரு இயலாகவும் அமைச்சிருக்கிறார். அந்த இயல்ல விரிவா இருக்கு. நான் இருந்தாலும் அவருடைய நூல் பேரு, வ ஜெயதேவன் எழுதிய நூல் பேரு தமிழ் அகராதி வளர்ச்சி வரலாறு. அப்புறம் இன்னொரு நூல் தமிழ் அகராதியியல் அன்றும் இன்றும். இதெல்லாம் வ ஜெயதேவனுடைய நூல்கள். பே மாதையன் தமிழ் அகராதியியல். சுந்தர சண்முகனார் அவர் எழுதின நூல்கள் தமிழ் அகராதி கலை, தமிழ் தொகுப்பு கலை. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான நூல். தமிழ் அகராதி கலை, தமிழ் தொகுப்பு கலை, சுந்தர சண்முகனார். இதெல்லாம் நீங்க படிச்சு பார்க்கணும். இந்த நூல்கள் எல்லாம் அகராதியல்ல ஒரு குறிப்பிடத்தக்க நூல்கள். இந்த தமிழ் அகராதியல் எங்க தொடங்குதுன்னா தொல்காப்பியத்தில் தொடங்குதுன்னு சொன்னேன். தொல்காப்பியத்தில் அகராதி கூறுகள் எல்லாம் நிறைய இருக்கின்றன. அப்படி உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அகரவரிசைப்படியே இருக்கும். இது போல நிறைய சொல்லிட்டே போகலாம். இப்போ அடுத்து ஒரு மரபு. இப்போ நமக்கு வந்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு தமிழ் அகராதியல் நெறிமுறைகள். ஆ எப்படிலாம் அகராதிகளை உருவாக்குனாங்க அப்படின்ற அந்த மெத்தடாலஜி. அதனால் நான் வந்து தொல்காப்பியத்தில் இருக்கிறத பற்றி நான் விரிவாக பேசலை, போதும். இப்போ நான் வந்து தொல்காப்பியத்துக்கு தொல்காப்பியத்தில் ஒரு பகுதி சொல்லதிகாரத்தில் உரியியல் என்று இருக்கிறது. ஆ பெயரியல், வினையியல், இடையியல், உரியல் படிச்சிருக்கீங்க இல்லையா? இந்த உரியியல்ல சொற்களுக்கான பொருள்கள் விளக்கப்பட்டிருக்கின்றன. அது இந்த அகராதியினுடைய ஒரு முக்கியமான பணி. அகராதி என்றால் அகரம் முதலானது, தொடக்கமானது அப்படின்னு பொருள். இந்த அகராதி கூறு எங்க தொடங்குது? முதல் நூற்பாலே தொடங்கிச்சுன்னு சொல்லிட்டேன். அடுத்து ஒரு இந்த உரியல்ல சொற்களுக்கெல்லாம் பொருள் விளக்குறது. கீர்த்தியும் சீர்த்தியும் மிகு புகழாகும். இது போல் நிறைய நூற்பாக்கள், தொண்ணூத்தி ஆறு நூற்பாக்கள் கிட்டே இருக்கு. அவற்றையெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, படிச்சு பாருங்க. இப்போ அந்த அகராதி விளக்குகின்ற பண்பு உரியியல்ல இருக்குன்னு சொன்னேன். இதையெல்லாம் அதே போல எச்சவியல்லையும் அகராதி கூறுகள்லாம் இருக்கு. எச்சவியல் என்ன பண்றாங்க, ஒரு சொல்லை அதனுடைய வழங்குகின்ற பயன்பாட்டு எல்லை, அதாவது ஆங்கிலத்தில் ரேஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. பயன்பாட்டு எல்லை, ஒரு சொல்ல இன்னார் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு வரையறை இருக்கு. இப்போ நீங்க உங்க நண்பர்களுக்குள்ள வா போன்னு பேசிக்குவீங்க. ஆனா ஆசிரியர்கள்ட்ட பேசும்பொழுது ஐயா வாங்க போங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
அப்புறம் மாணவர்கிட்ட அவர் பேசும்பொழுது தம்பி வாப்பா, அம்மா வாம்மா அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? இது வந்து ஒரு விழி. இது போல் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக நம்ம அழைக்கிறோம். இதே உங்கள் துறைத் தலைவர் நடராஜன் ஐயா வந்து முதல்வர் சொல்லும் பொழுது, முதல்வர் ஐயாவை பார்க்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல பணிவான மரியாதையான வார்த்தைகளை சொல்லி பயன்படுத்துவார். இது போல் இந்த சமயம்னாலே அடிமைத்தனம் தான், அது ஒரு பக்கம், அது தனி விமர்சனத்துக்குரியது. அதில் அங்கே வந்து இப்போ நம்ம சா சென்னை வழக்கில் ரிக்ஷாக்காரர்கள் அல்லது அங்கேயே வாழ்கிற பல தொழில் பண்ணுகிற மக்கள்லாம் பேசுகிற வழக்கு அந்த சென்னை வழக்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து நாஸ்தா துண்டியான்னு கேட்பாங்க. அதே இது இது வந்து அரபு, உருது, தெலுங்கு, கன்னடர் இப்படி பல மொழி பேசுவோம். இதுக்கு இதுக்கு மேலே போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் இவர்களெல்லாம் வந்ததுனால சென்னையினுடைய தமிழ் வந்து என்னாச்சு, பல்வேறு திரிபுகளை அடைஞ்சிருச்சு. அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து ஒரு அறநூறு எழுநூறு வருஷமாக நடந்த தொடர்ச்சியான நிகழ்வு. இஸ்லாமியர் படையெடுப்புலேருந்து நாயக்கர் படையெடுப்புலேருந்து இப்படி நிறைய மாற்றங்கள் நடந்துருச்சு. அதனால் சென்னை தமிழ் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இதே தென் வட்டத்துலனாக்கா காலை உணவு ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க. நான் சுருக்கமாக விஷயத்துக்கு வந்துடுறேன். இதே இப்போ குருமகா சன்னிதானம்லாம் இருக்கார் இல்லையா, நம்ம பேராசிரியர் கவிஞர் ரமேஷ் இருக்கார், அவர் மயிலம் செந்தமிழ் கல்லூரியில் படித்தவர், அவருக்கு நல்லா தெரியும். குருமகா சன்னிதானத்திட்ட போயிட்டு நம்ம நேராக போய் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க முடியாது. அவர்கிட்ட கேட்கறதா எப்படி கேட்கணுமா? அமுதம் ஆ மாகேஸ்வர பூஜை ஆகிவிட்டதா அப்படின்னு கேட்கணும். சொல்றாரு பாருங்க, மாகேஸ்வர பூஜை ஆகிவிட்டதா, அமுதம் ஆயிடுச்சா, அமுதம் அருந்தியாச்சா அப்படின்னு. அது கூட யாரு அவங்களுக்கு அடுத்த லெவலில் இருக்குன்னு கேட்பாங்க. சாதாரணமாக இருக்கவங்கள போயிட்டு நிவேதனம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கணும். சுவாமிக்கு நீ அதுவும் சுவாமிக்குன்னு கேட்கணும், சுவாமிக்கு நிவேதனம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கணும். இப்படிலாம் வந்து ஒரு மொழி வழக்காறுகள் பலவும் நமக்கு தமிழில் இருக்குது. இவற்றையெல்லாம் நம்ம ஒரு பயன்படுத்துறதுக்குன்னு ஒரு எல்லை வச்சிருக்கிறோம். அது தொல்காப்பியர்னு சொல்றாரு. ஈ தா கொடு, இந்த மூன்று வழக்கு சொற்களை பற்றி ஒரு ஆறு ஏழு நூற்பா இருக்கு, நீங்கள் அதை படிச்சுக்கோங்க. ம் தகுதி வழக்கு, மங்கள வழக்கு, குழுக்குறி, அது ஒரு பகுதி, அது அதுவும் ஒரு விளக்கப்பட வேண்டிய பகுதி தான். இதில் இதில் வந்து பயன்பாட்டு எல்லைன்னு சொல்கிறாங்க. சொற்களை பயன்படுத்தக்கூடிய ரேஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷன் சொல்லிட்டு அகராதிகளில் சொல்கிறாங்க. வ ஜெயதேவன் ஐயா போன்றவர்கள்லாம் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ம் ஈ என்பது இழிந்தோன் உயர்ந்தோன்ட்ட கேட்கறது, தா என்பது சமமானவர்கள் ஒத்தவர்கள் உரிமையோட கேட்கறது. ஏ அப்படின்னு பிடிங்கிட்டே போயிடுவாங்க, தான்னு கூட கேட்க மாட்டான், கையில் இருக்கிறத வெடுக்குன்னு பிடிங்கிட்டு போவான் நண்பர்கள் இல்லையா. அப்புறம் கொடு என்பது கொஞ்சம் ஒரு அதிகார தோரணை இருக்குது, அதனால் அது வந்து கொஞ்சம் ஆதிக்க உணர்வுடையவர்கள் இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கிறவங்க கேட்குறது அப்படின்னு சொல்லி ரேஞ்ச் ஆஃப் அப்ளிகேஷன் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு சொற்களின் பயன்பாட்டு எல்லையை வரையறுக்கிற தொல்காப்பிய நூற்பா மட்டும் இல்லை, பின் வந்த அகராதிகள்லையும் அந்த மாதிரியான அதெல்லாம் சமூகத்தை தானே பதிவு செய்கிறாங்க. இப்போ அவங்க நம்ம வந்து காலந்தோறும் தோன்றியிருக்கிற அகராதிகளை எடுத்து படித்தோம்னாலே சமூகத்தில் என்னென்ன மாதிரியான நடைமுறைகள் வழக்காறுகள் இருந்தனன்றது தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ அடுத்த விஷயத்துக்கு வரேன். இப்போ வந்து தொல்காப்பியத்தில் மரபியல், அதில் ஏராளமான அகராதி கூறுகள் இருக்கின்றன. ம் பொதுவாக விலங்கின் பறவைகளின் பெயர்களை பற்றி, அதாவது சினானிம்ஸ் என்று சொல்கிறோமே, ஒத்த சொற்கள், அவற்றுடைய பிள்ளை பெயர்கள், இளமை பெயர்கள் பற்றி, அப்புறம் ஆண்பார் பெயர்கள், பெண்பார் பெயர்கள், ஆண்பார் பிள்ளை பெயர்கள், பெண்பார் பிள்ளை பெயர்கள், இதை பற்றிலாம் விரிவாக இருக்கு. அதே போல் சமூக வழக்காறுகளை குறித்தும் பல்வேறு குடிமரபினர் அவங்க ஆற்றுகிற பணி, அவர்களுக்கான பொருட்கள், இதை பற்றியெல்லாம் கூட விரிவாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அகராதி கூறுகள் தான். அதே போல் நமக்கு ஏராளமான அகராதிகள் தமிழிலே தோன்றியிருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் அடிப்படை நிகண்டுகள். நமக்கு முதல் கிடைத்த நிகண்டு எது? சேந்தன் திவாகரம். கிபி எட்டாம் நூற்றாண்டு அல்லது ஒன்பதாம் நூற்றாண்டு ரெண்டு கருத்து இருக்கு. என்னுடைய ஆய்வில் அதை சேந்தன் தான் திவாகரத்தை இயற்றினார் என்பதை சான்றுகளுடன் மெய்ப்பித்திருக்கிறேன். திவாகர முனிவர் என்ற ஒருவர் இருந்தார், அவர் தான் திவாகரத்தை எழுதினார்னு சொல்லிட்டு இலக்கிய வரலாறுல நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது சேந்தன் தான் எழுதினதுன்றதுக்கு அகச்சான்றுகள் ஒவ்வொரு தொகுதியின் இறுதியில் அவரே பாடி வச்சிருக்கிறார். சேந்தனை பற்றிய சில பெருமைகளை அவரே சொல்லி அவரே பாடி வச்சிட்டார். சில சமயங்களில் பெருமை வெளியில தெரியணும்னா ஒரு விளம்பரத்துக்காகத்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி அவரே பாடி வச்சிட்டார். இன்ன அம்பர் என்ற ஊரை ஆண்டவர். அம்பர்ன்றது இங்கே தான் பக்கத்தில் இருக்கு. பேரெல்லாம் பூந்தோட்டம், அம்பர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அம்பல்னு இன்னைக்கு பேச்சு வழக்கில் இருக்கு. ம் அந்த பகுதி குறுநில மன்னர், சோழ மன்னர், அவர் அம்பர் சேந்தன், அவர் இயற்றியதுதான் திவாகர நிகண்டு. அப்புறம் அவரை தொடர்ந்து பிங்கள நிகண்டு, உரிச்சொல் நிகண்டு, சூடாமணி நிகண்டு, இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. சிங் சூடா அதாவது திவாகரமும் பிங்களமும் நூற்பாவலானது, உரிச்சொல் நிகண்டு வெண்பாவாலானது, காங்கேயர் எழுதியது. அப்புறம் சூடாமணி நிகண்டு விருத்தப்பாவாலானது. ஒரு நிகண்டை இயற்றுறாங்க, சொற்களுக்கான பொருளை விளக்கி சொல்லணும். அதில் போய் கவிதை நயத்தோட அந்த எதுகை மோனையோட தொடை நயத்தோட விருத்தப்பாவலை ஏற்றிருக்கிறார் மண்டல புருடர், சமண சமய முனிவர். ம் இது போல் நிறைய நிகண்டுகளை பற்றியெல்லாம் நிறைய சொல்லணும். நமக்கு நேரமும் போயிட்டு இருக்கிறதுனால நான் வந்து சுருக்கமாக முடிக்க வேண்டியிருக்கு. ஒரு தொகுத்து முடிச்சிடுறேன். ம் இப்போ நிகண்டுகள், அதாவது தொல்காப்பியத்துக்கு பிறகு சொற்பொருள் விளக்குகிற பணியை உரிச்சொல் என்று தமிழிலே சொல்லப்படுகிற நிகண்டுகள் நமக்கு வழங்கின. அவை வந்து அதுக்கும் தொல்காப்பியம் தான் அடிப்படை. தொல்காப்பியத்தில் தெய்வம் உணாவே மாமரம் புட்பறை செய்தி யாழின் பகுதியொடு தொகை அவ்வகை பிறவும் கருவென மொழிப என்ற அகத்திணையியல் நூற்பா இருக்கு இல்லையா, அந்த நூற்பாதான் நிகண்டுகளின் தொகுதி பாகுபாட்டுக்கு மிக அடிப்படையாக உதவி இருக்கின்றன. தெய்வ பெயர் தொகுதி, மக்கட்பெயர் தொகுதி, விலங்கின் பெயர் தொகுதி, மரப்பெயர் தொகுதி, இப்படி பல பன்னிரெண்டு தொகுதிகளை கொண்டு பெரும்பாலும் நிகண்டுகள் அமைஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து அடிப்படை தொல்காப்பியர் வகுத்து கொடுத்த அந்த கரு கருப்பொருள் பட்டியல். ம் இது போல அதுக்கப்புறம் அந்த நிகண்டு அடிப்படை தான் சதுரகராதி. பெயர், பொருள், தொகை, தொடை நான்கு கூறுகளாக அமைந்திருக்கிறது. நான்கு பகுதிகளாக அமைந்திருந்தனால சதுரகராதி என்று வீரமாமுனிவர் வழங்கினார். அவருக்கு பிறகுதான் நமக்கு தமிழ் அகராதிகள் வந்ததா பரவலாக அறியப்படுகிறோம். ஆனால் அப்படி ஒரு செய்தி பரவலாக இருக்கு. போர்ச்சுகீஸ் அகராதி ஆலப்புழையில், இன்னைக்கு கேரள மாநிலமாக தனித்து விளங்குகின்ற ஆலப்புழையில் பதினாறாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதோ அறுபதோ அது ஏதோ ஒரு காலம் இருக்குது. போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, போர்ச்சுகீசிய ஆல்பபெட்டில் மொழியில் அந்த எழுத்து வடிவத்தில் தமிழ் சொற்களை, இப்போ வந்து அன்னைன்னு வச்சுங்களேன், நம்ம எப்படி A N N A I A N N A I அப்படின்னு எழுதி அப்படி எழுதி பொருள் சொல்கிறாங்களோ ஆங்கிலத்தில், அது போல் போர்ச்சுகீசிய மொழியில் எழுதி அதுக்கு விளக்கம் போர்ச்சுகீஸ்லையும் எழுதி இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்காங்க. அப்படிப்பட்ட அகராதியை அகராதியல் அறிஞர் கிரிகரி ஜேம்ஸ் கிரிகரி ஜேம்ஸ் பதிப்பிச்சிருக்கிறார். ம் அவர் நிறைய அகராதிகளை பதிப்பிச்சிருக்கார். உலக அகராதியல் அறிஞர் யாருனாக்கா கிரிகரி ஜேம்ஸ் தான். கிரிகோரியஸ் அப்படி சொல்கிறோம்ல, அதை கிரிகரி ஜேம்ஸ். சரி, இப்படி நிறைய செய்திகள்லாம் இருக்குது. நேரம் முடிந்து விட்டதுனால எனக்கு நான் சில ஓரிரு சொற்களில் முடிக்க இருக்கிறேன். லெக்சீம், அதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது மொழியியல் படிப்பீங்க, ஃபோன்லேருந்து ஃபோனிம் அதாவது ஒலியன், மார்ஃப் அதாவது உருபு, அதை பற்றி படிக்கிறது மார்ஃபீம், மார்ஃபாலஜி, ஃபோனிமிக்ஸ் அப்படி சொல்கிறாங்க இல்லையா, சாரி, அதே போல் மார் மார்ஃபாலஜி, அது மார்ஃபீம் பற்றிய படிப்பு மார்ஃபாலஜி. அதே போல் இங்கே அகராதியில் அகராதி பதிவுகள் ஒவ்வொன்றையும் லெக்சீம் என்று சொல்கிறாங்க. எல்இஎக்ஸ் இஎம்இ, லெக்சீம் என்றால் அகராதியன், எப்படி ஒலியன் உருபன்னு சொல்கிறாங்களோ அது போல். இது போல் அகராதியல் சார்ந்த பல கலைச்சொற்கள், விளக்கங்கள் பல இருக்கின்றன. தொகுத்து சொல்லி முடிக்க சொன்னதால விரிப்பின் பெருகும் தொகுப்பின் எஞ்சும் என்ற மரபு தொடரான வாசகத்தை சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நன்றி.
மிக சிறப்பாக உரை நிகழ்த்தினார்கள். அவை நமக்கு ஒரு தொடக்க புள்ளி. இந்த ஃபீல்டில் நமக்கு நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு இல்லையா? இந்த தளத்திலே நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய தகவல் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அந்த வகையில் இந்த நிக உரைக்கு ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி அடுத்ததாக.